கும்பராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டுல இருந்த சனி ஜென்ம சனியா ஆரம்பிக்குது. ஸோ ஜென்ம சனி அப்படின்றது உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல பல்வேறு விதமான சவால்களை தரும். உடம்பை கெடுக்கிறதோ இல்லையோ, மனசு சார்ந்த விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானத்தோட, அமைதியோட, பொறுமையோட செயல்படுங்க. எந்த விஷயம்லாம் உங்க மனசை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களோ தயவு கூர்ந்து அந்த விஷயங்களை செய்யாதீங்க. உங்க மனசாட்சிக்கு எது தப்பு அப்படின்னு படுதோ அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. பன்னெண்டுல சனி இருக்கும் பொழுது ஏற்பட்ட விரயங்கள் எல்லாமும் கட்டுக்குள்ள கொண்டு வரும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னோர்கள் வழியில இருந்து வந்த சாபங்கள் எல்லாமும் உங்களுக்கு விலகக்கூடியதாக இருக்கும். வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம், வார்த்தைகள்ல கொஞ்சம் பொறுமை, வார்த்தைகள்ல கொஞ்சம் அமைதி, கவனமும் தேவைப்படுது. அதே மாதிரி புதுசா அறிமுகமாகிற நபர்கள்ட்ட கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு பழகணும். ஏன்னா புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி கொஞ்சம் மாற்றுப்பாலினம் சம்பந்தமான விஷயங்களையும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் பொறுமையோடும் நீங்கள் செயல்படுவது ரொம்பவே நல்லது. உடன் பிறந்தவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். அதே மாதிரி குறிப்பா உங்களுடைய ஜாதகப்படி திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமும் விலகி சுபமங்கள பேச்சுவார்த்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகு நடக்குங்க. கும்பராசிக்கு ஜென்ம சனியா வர்றதுனாலோ, ராசிக்கு ரெண்டுல ராகுவும் எட்டாவது இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால பெண் தெய்வத்தை வழிபட்டு வர்றது ஒரு மிகச்சிறப்பானதா இருக்கும். குறிப்பா நாகசர்பத்தோடு இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுறதுனால குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் கண்டிப்பாக கும்பராசிக்கு விலகுங்க. நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கங்கள் நிச்சயமா குறையும்.